தலைமை ஏற்று தரும்படி அழைக்கின்றேன்.
ஃபோட்டோ நீங்கள் எடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். ஃபோட்டோ நீங்கள் எடுங்க.
அதை நான் வழிமொழிகிறேன். தொடர்ந்து கிராத்.
மதரசா மாணவிகள்னு சொல்ல சொல்லுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغلوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم.
நன்றி. சிறப்பான கிராத்தை கூறிய பிள்ளைகளுக்கு. தொடர்ந்து நமது பண்டாரவாடை சமூக சேவை அமைப்பிற்கு சேவை அமைப்பு தொடங்குவதற்கெல்லாம் முன்னோடியாகவும் இன்றும் வரலாற்று சுவடுகளெல்லாம் சிறப்பான முறையிலே தேக்கி வைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய பெரிய திரு இளைஞர் மரியாதைக்குரிய PA Baashabhai அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அளவற்ற அருளாளரும் நிகற்ற அன்புடையவருமாகிய
வேணாங்க.
எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக 76வது குடியரசு தினத்தில் என்னையும் கலந்து கொள்ளும்படி அழைத்த சமூக சேவைத்தினுடைய நிர்வாகிகளே, ஏறக்குறைய சுமார் 51இல் ஆரம்பித்து 76வது குடியரசு தினத்திலே என்னை கலந்து கொள்ள செய்யும்படி எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன். 48இல் சுதந்திரம் வந்தது. அதே நேரத்தில் 51இல் குடியரசு. அப்போதான் மக்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை உண்டு என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது மதிப்பிற்குரிய நேரு அவர்கள் பிரதமராக இருந்தார்கள். அவர் சொன்னார்கள், அதிகமானவர்கள் இருக்கின்றீர்கள், அதனால் தாய்மொழியாக தேசிய மொழியாக நான் ஹிந்தியை வைக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே காயிதே மில்லத் அவர்கள் எழுந்து, தேசிய மொழியாக ஹிந்தியை வைக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், அதே நேரத்திலே தேசிய பறவையாக எதை வைக்கப் போகிறீர்கள் என்று கேட்ட உடனே தேசிய பறவையாக
ஜனகணமன யார் கரெக்டாக
நம்மளுக்கு மதர்சாக்கு மட்டும்தான் தெரியும், ஜனகணமன தெரியாது.
மயில்தான் வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். உடனே காயிதே மில்லத் அவர்கள் தேசிய பறவை மயில் என்று சொன்னால் அதிகமானவர்கள் காக்கா இருக்கின்றது, அதையே வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அப்போது எல்லா எம்பிக்களும் கைத்தட்டி சிரித்தார்கள். அதே போல நம்முடைய சமூக சேவை மையத்தில் நமது பிள்ளைகளாக வாலிப பிள்ளைகளாக இருந்து நல்ல காரியங்கள் செய்து வருகிறார்கள். இறந்து விட்டாலே உடனே ஆள் அனுப்பி நாற்காலிகளெல்லாம் 50 தூரம் ஃப்ரீயாக கொண்டு போய் போட்டு எடுத்து வர சொல்லுவார்கள். மையத்துக்கு வேண்டிய துணிமணிகள் எல்லாமே செய்வார்கள். அவர்களுடைய சேவை நல்ல சேவை என்று வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. நமதூருக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் வல்லம் ரியாஸ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கின்ற அந்த உன்னத வரிகளுக்கேற்ப இந்த சமூக சேவை அமைப்பு வெறும் அமைப்பாக மட்டுமல்லாமல் அனைவருக்கும் கல்வி பெறும் வகையில் ஒரு பயிலரங்கங்களை இந்த பகுதி மக்களுக்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையே அது போற்றுதலுக்குரிய பணிகளாகவும் பாராட்டுக்குரிய பணிகளாகவும் இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர் மஹரூப் அவர்கள் என்னை அழைத்து கல்வி சங்கத்தின் சார்பாக இன்று குடியரசு தின விழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது, அது பழமையான ஒரு சங்கம், அதற்கு நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னார். இங்கு வந்த பின்புதான் இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது, அதிலும் நாம் பங்கேற்க வேண்டும், உங்களின் ஒரு சில வாழ்த்துறைகளை நீங்க வழங்க வேண்டும் என்று சொன்னார். அப்போது வாகனத்தில் இருவரும் வந்து கொண்டிருக்கும் போதே சொன்னார், அதிகமான இளைஞர்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பாக இந்த சமூக சேவை அமைப்பு இருக்கிறது என்று சொன்னார். உண்மையில் இளைஞர்களை பார்த்து அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், இளைஞர்களே கனவு காணுங்கள் என்று. அந்த அவர் சொன்ன உன்னத வரிகளுக்கு ஏற்ப இந்த பண்டாரவாடை இளைஞர்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கல்வி ஒன்றே பெரிய ஒரு சமூக மாற்றத்திற்கு வித்திட்டது. அந்த வகையில் நீங்கள் ஒரு மார்க்க கல்வியும் சமூக கல்வியும் சேர்த்து பயிற்றுவிக்கும் வண்ணமாக இந்த சமூக சேவை அமைப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்வில் நமக்கு சமூக அக்கறையும் சமூக பார்வையும் அதிகம் இருக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் நமக்கு முந்தைய தலைமுறைகள், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களோட ஓரேறு வயது முன்னதும் பின்னதுமா தான் நான் இருப்பேன். நமக்கு முந்தைய தலைமுறைகள் இருக்கிறவர்கள் எல்லாம் கல்வி என்பது அவர்களுக்கு ஒரு குடும்பத்துல அதிகபட்சம் போனா, என்னுடைய அப்பா படிச்சாரு, அவருமே 12வது படிச்சாரு, அதுக்கப்புறம் படிக்கல. அதுக்கு முன்னாடி அவர் தாத்தா ஆனா படிக்கல. அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய பலருடைய இளைஞர்களுடைய குடும்பங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்போ நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்த எல்லோரும் டிகிரி படிக்கிறோம், அதிகபட்சமா மாஸ்டர் டிகிரி படிக்கிறோம். அந்த சமூக சேவை அமைப்பு அது மாதிரியான அமைப்புகள் உருவானதுதான் அந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணம். 13 வருடம் முடிந்து 14வது வருடத்தில் அடியெடுத்து வச்சிருக்க இந்த சமூக சேவை அமைப்புக்கு குடியரசு தினோட வாழ்த்துக்களையும் ஒரு முக்கியமான கோரிக்கையும் வைக்கிறேன். நீங்க வெறும் கல்வி கூடங்களாக பயிலரங்கள் மட்டும் நடத்தாம அரசு பணிகளுக்கு போகக்கூடிய TNPSC எக்ஸாம்க்கான அதுக்கான டியூஷன் சென்டராகவும் குறைந்த கட்டணத்துல அவங்களுக்கான இளைஞர்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு பயனுள்ளதாக இந்த சங்கம் நடைபெற்றது என்று சொன்னால், வெளிநாடுகளுக்கு போய் எத்தனையோ நம்மளுடைய மூதாதையர்கள், நம்முடைய பெரியப்பா, சித்தப்பா, நம்மளுடைய மாமா உள்ளிட்டவர்கள் சின்ன சின்ன வேலைகளுக்காக வெளிநாடுகள், வளைகுடா நாடுகளுக்கு சென்றாங்க. ஆனா இப்போ நம்முடைய தம்பிமார்கள், மச்சான்கள், அண்ணன்கள் எல்லாருமே பெரிய பெரிய யூரோப் கண்ட்ரிஸ்க்கும் நம்மளுடைய சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு ஐடி நிறுவனங்களுக்கு போனாங்க. அதே போல இந்த கல்வி சங்கத்தில் இந்த சமூக சேவை அமைப்பில் நான் பயன்பெற்றேன் என்று சொல்லி இன்னொரு 10-15 வருடத்திற்கு பிறகு ஒரு வழக்கறிஞரும் ஒரு மருத்துவரும் இந்த சமூக சேவை அமைப்பின் சார்பாக நான் பயனடைந்தேன் என்று இந்த நிகழ்வில் இங்கு நின்று வாழ்த்துரை வழங்குவதுதான் இந்த சமூக சேவை அமைப்புக்கு கிடைக்க போற மிகப்பெரிய வெற்றி. அதை இந்த சமூக சேவை அமைப்பு உறுதியாக செய்யும் என்பதை நான் நம்புகிறேன். அதை நீங்கள் ஒரு முக்கிய குறிக்கோளாக உங்களுடைய லட்சியமாக எடுத்துக்கொண்டு வழக்கறிஞர்களை, மருத்துவர்களை, அரசு அதிகாரிகளை, தாசில்தார்களை, கலெக்டர்களை, சின்ன சின்ன ஒரு அரசு அதிகாரிகளை நம்ம ஊரை சார்ந்த இந்த பண்டாரவடையை சார்ந்தவர்கள் அங்க இருக்கக்கூடியவங்க வெளிநாடுகள்ல மட்டும் இல்ல, இப்ப அதிகமான அரசு ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டருங்க ஆக்குங்க. ஆடிட்டருங்க நம்மளுடைய சமூகத்துல ரொம்ப குறைவு, வழக்கறிஞர்கள் ரொம்ப குறைவு, மருத்துவர்கள் கூட நிறைய பேர் ஆயிட்டாங்க. அது போன்ற சமூக மாற்றத்திற்கு வித்திடும் விதமாக இந்த சமூக சேவை அமைப்பு இருக்கும் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.
ரியாஸ் அவர்களுக்கு தொடர்ந்து ஜேஉம் அரபிக் கல்லூரிய முன்னாள் தலைவரும் ஊரின் மீதும் மக்களின் மீதும் மிகுந்த அக்கறையோடும் சிறந்த அறிவுரையாளருமான தெற்கு தெருவைச் சேர்ந்த ஜக்ரியாபாய் அவர்களை கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். கொடியேற்றுவதற்கு முன்பு தமிழ் தாய் வாழ்த்து.
ஜனகணமன போ, யார் போகிறீங்க? போங்க, போ போ நித்ரா போ. ஆ சரி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீராரும் கடலுடுத்த நிறமனந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடங்கள் திருநாளும் தக்கணமும் அது சிறந்த திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் முழக்க இந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே என் சீரிழமை சிலம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சேர்ந்து பாடுங்க, சேர்ந்து பாடு. ஏய்.
சலூட்.
தேசிய கீதம் பாடும்போது மாணவர்கள் அமைதியாக இருக்கணும். அனைவர்களும் நேராக நின்று தேசிய கீதம் ஒலிக்கும் போது பேச்சுக்கள் இல்லாமல் குடியரசு தின விழாவை போற்றும் விதமான அந்த தேசிய கீதத்தை நாம் எல்லாம் பாடும்போது அமைதியாக அமைதி காத்து நிற்கும்போது
ஏய், மைக்கை பக்கத்தில் வைங்க.
பஞ்சாப சிந்த குஜராத மராட்டா திராவிட உச்சல பங்கா விந்த இமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா ஜப சுபனாஹே ஜாஹே ஜப சுபஹாசி சமாஹே காஹே ஜப ஜய ஹாதா ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
நிகழ்ச்சியை தொடர்ந்து நினைவு பரிசு வளைகுடா முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய மில்லத் அவர்கள் ஜக்கரியாபாய் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்.
பாய் மில்லத் பாய்.
முன்னாள் தலைவர் அப்துல் ரஜாக் அவர்கள் பாட்சாபாய் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார். வல்லம் ரியாஸ் அவர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய்.